ரொம்பவே சிம்பிளாக அதே சமயம் ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ராகி களி, அது கூடவே மல்லாட்டை சட்னி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கேன். இந்த ஒரு கப்பு ராகி மாவில் ஒரு சின்ன பவுலில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு தனியாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த ராகி, அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொதித்து நல்லா தண்ணி வந்து தக தகன்னு கொதித்து வரணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மிச்சமாக இருக்கக்கூடிய ராகி மாவையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இமீடியட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும், இல்லைன்னா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். உங்ககிட்ட ரெண்டு சப்பாத்தி கட்டை இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் எல்லாம் ஆகும்போது நம்மளுக்கு சூப்பராக இந்த மாதிரி கெட்டியாக வர ஆரம்பிக்கும். இப்போ அதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அந்த டைமில் மல்லாட்டை சட்னி, இதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ரெண்டு வரமிளகா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை கப்பு போல் நிலக்கடலை போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுன ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். இது கூடவே அரை கப்பு துருவின தேங்காய், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா ஒரு நாலு பல் பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, அப்புறமா உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு இது கூடவே ஒரே ஒரு வரமிளகா, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இவ்வளோ போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இதுக்குள்ளே போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளுக்கு மல்லாட்டு சட்னி ரெடி. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்த களியும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெடி பண்ணுறதுக்காக ஒரு தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு களி எடுத்து இதை நல்லா வந்து உருட்டிக்கோங்க. நம்மளுக்கு பர்ஃபெக்டாக களி ஷேப்பில் வந்துடும். இப்போ சென்டரில் லேசாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு நெய் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.